காணாமல் போனோர் தொடர்பில் 3 ஆண்டுக்குள் விசாரணை என்பதாக நீதியமைச்சர் தெரிவித்த கருத்து. காணாமல் போனோருக்கு இழப்பீடு வழங்குவதை மாத்திரம் இலக்காக கொண்டு முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை. அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதாக அமைச்சர் கூறுகிறார். கிடைக்கப்பெற்றுள்ள 11,000 முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளை 3 ஆண்டுக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்த்திருக்கிறோம். மனித புதைகுழி அகழ்வு விடயத்தில் விசேட கவனம் செலுத்தியிருக்கிறோம். தமது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்ளும் உரிமை தமிழர்களுக்கு உண்டு என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இவ்வாறு கூறுகிறார். எனவே காணாமல் போனோர் பற்றிய அலுவலக நடவடிக்கை மற்றும் மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கேட்டபோது அவரால் இது பற்றி தகவல்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் விசாரணைகள் தொடர்பில் அலுவலகத்தின் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுக்கு பிரதான காரணம் அப்போதைய அரசியல் சூழலை தவிர அலுவலகத்தின் குறைபாடு அல்ல. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தில் நிலவும் ஆளணி பற்றாக்குறைக்கு தீர்வு காண்பதற்காக முதற்கட்டமாக 65 பேரை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதேபோல் விசாரணை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்காக 375 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு இதுவரையில் சுமார் 11,000 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றில் 5,000 முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் இந்த ஆண்டு நிறைவுபடுத்தவும் ஏனைய முறைப்பாடுகளை எதிர்வரும் 2 ஆண்டுகளில் நிறைவு செய்யவும் எதிர்பார்த்திருக்கிறோம். காணாமல் போனோருக்கு இழப்பீடு வழங்குவதை மாத்திரம் இலக்காக கொண்டு முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை. அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். யுத்தம் முடிவடைந்து 16 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் காணாமல் போனோர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கவில்லை. மனித புதைகுழிகள் அகழ்வு குறித்து விசேட கவனம் செலுத்தியிருக்கிறோம். அகழ்வு பணிகளுக்கு தேவையான நிதியை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் அரசாங்கம் வெளிப்படையாக செயற்படுகிறது. சர்வதேச மட்டத்திலும் ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பட்டுள்ளது. தமது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்ளும் உரிமை தமிழர்களுக்கு உண்டு. காணாமல் போனோர் விவகாரம், மனித புதைகுழி விவகாரம் என்பவற்றில் வெளிப்படையாகவே செயற்படுகிறோம். இவ்விடயத்தில் tamil அரசியல் தலைமைகள் எமக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த விவகாரத்தில் காணப்படும் தொழில்நுட்ப மற்றும் பொதுவான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். காணாமல் போனோர் விவகாரத்தில் எவரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் எமக்கு கிடையாது என்பதாக நீதியமைச்சர் கூறியிருப்பதான கருத்துக்கள் இவ்வாறு தரப்படுகின்றன.